வேணா வேணா, சிலிண்டரை தூக்காத ஆனந்தி, நான் ஸ்டவ் எடுத்துக்கிட்டு முன்னால போறேன், நீ பின்னாடியே உருட்டிட்டு வா. என்ன, நேத்து தான் புது கேஸ் சிலிண்டர் போட்டேன், கனமா இருக்கும், பார்த்து உருட்டு என்றாள் அகிலா. சரிங்கம்மா என்று எரிவாயு சிலிண்டரை உருட்டியவாறு அடுப்பை எடுத்து முன் செல்லும் அகிலாவை தொடர்ந்தாள் ஆனந்தி. வயது ஐம்பதை தாண்டிய அவளால் முடியவில்லை என்பது அவள் படும் சிரமத்திலிருந்து புரிந்தது அகிலாவிற்கு. வேலையை மாற்றிக்கொள்ளலாம் என நினைத்து அடுப்பை கீழே வைக்க போனவளுக்கு மகனை உதவிக்கு கூப்பிடலாமே என தோன்றியது. கொஞ்சம் பொறு ஆனந்தி என்று சொல்லிவிட்டு, அசோக் இங்க கொஞ்சம் வாயேன் என்று கூவினாள். என்னம்மா? இதோ இந்த வீட்டு பாடம் முடிச்சிட்டேன்னா நான் விளையாட போகலாம்ல என்று அவன் சலித்து கொள்ளும் குரல் கேட்டது. கொஞ்சம் வாடா ராஜா, உடனே போயிடுவியான், வந்து ஆனந்திக்கு உதவி பண்ணு என்றாள். தொம் தொம் என்று சத்தமாக அடியெடுத்து வைத்து முணுமுணுத்தவாறு வந்ததில் அசோக்கின் கோபமும் எரிச்சலும் தெரிந்தது. அசோக், நீ சிலிண்டர் அடிய புடி, ஆனந்தி நீ மேல் வளையத்தை புடிச்சுக்கோ, பார்த்து கால்ல போட்டுக்காத என்று அடுக்கடுக்காக அகிலா போட்ட கட்டளைகளுக்கேற்றவாறு செயல்பட்டு ஆனந்தி அசோக் மூவரும் கேஸ் அடுப்பை ஊர்வலமாக சாப்பாட்டு அறைக்கு கொண்டு வந்து தரையில் வைத்தார்கள். அசோக் மீண்டும் ஓடிப்போய் வீட்டு பாடத்தை தொடர்ந்தான். சாப்பாட்டு அறை மேஜை மேல் புத்தகங்களையும் நோட்டுகளையும் கடை பரப்பியிருந்தான் அவன். அவனது தங்கை அவனுக்கும் இளையவளான பப்பி என அழைக்கப்படும் பத்மினி மேஜை மேலேயே ஏறி உட்கார்ந்து கொண்டு அவளும் வீட்டு பாடம் செய்து கொண்டிருந்தாள். அடுத்த சில நாட்களில் வரும் தீபாவளிக்காக முறுக்கு சுடும் படலம் தொடங்கியிருந்தது. ஆனந்தி உதவிக்கு வந்திருந்தாள். அவள்தான் முதலில் அகிலாவின் வீட்டில் வேலை செய்தாள். பிறகு தனது மகள் சுகந்தி பள்ளி படிப்பை முடித்ததும் அவளை துணைக்கு அழைத்து வந்து பழக்கிவிட்ட பின்னர் அவள் வேறு இடத்திற்கு வேலைக்கு சேர்ந்து விட்டாள். ஆனந்தி கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவள். அவளுக்கும் அவள் கணவருக்கும் வசந்தி, சுகந்தி, ஜெயந்தி என மூன்று பெண்கள்தான். அம்மாவும் பெண்களும் அவர்களது பெயர்கள் பூ, பொட்டு, உடை உடுத்துவது என எதிலும் வேறுபாடு காட்டாததால் முதலில் பார்ப்போருக்கு அவர்களை கிறிஸ்தவர்கள் என புரிந்து கொள்ள முடியாது. அந்த ஊருக்கு மாற்றலாகி வந்தவுடன் அகிலா வேலைக்கு ஆள் தேடிய பொழுது குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்லும் ரிக்ஷாக்காரர் அழைத்து வந்தவள் ஆனந்தி. வேலை சம்பளம் எல்லாம் பேசி முடிக்கும் பொழுது ஞாயிறு காலை மட்டும் சர்ச்சுக்கு போவதால் பத்து மணி போலத்தான் வேலைக்கு தாமதமாக வர முடியும் என்று ஆனந்தி சொன்ன பொழுதுதான் அவள் கிறிஸ்டியன் என அகிலாவிற்கு தெரிந்தது. அவளும் ஞாயிறன்று தாமதமாக எழுபவள் என்பதால் அதை பொருட்படுத்தியதில்லை. ஆனந்தியின் பெண்கள் அனைவருமே படிப்பில் கெட்டிக்காரிகள். பெரியவள் வசந்தி பட்டம் வாங்கிய பின்பு ஆசிரியை வேலைக்கு பயிற்சிக்கு சென்றாள். அங்கு உடன் பயிற்சிக்கு வந்த ஒருவனுடன் காதல் ஏற்பட்டு அவனைத்தான் மணப்பேன் என்று ஒற்றை காலில் நின்றாள். ஆனந்திக்கு ஏனோ அந்த பையனின் மூஞ்சும் மொழியும் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. வேண்டாம் என்று சொன்னாள். ஆனால் வசந்தி அவனது குழந்தைக்கு தான் தாயாக போவதால் உடனே திருமணம் நடத்த வேண்டும் என்றவுடன் அரண்டு போனவளாக கண்ணா பின்னா என்று மகளை திட்டிவிட்டு எப்படியோ நாசமா போ ஒளி என்று ஆசிர்வாதம் செய்து ஒத்துக்கொண்டாள். திருமணமாகி சில நாட்கள் ஆனதும் தான் தெரிந்தது தனது பெற்றோர்களை ஒத்துக்கொள்ள வைப்பதற்கு வசந்தி அவ்வாறு பொய் சொல்லி தன் காரியத்தை சாதித்துக் கொண்டது. அடுத்தவள் சுகந்தி. இவள் ஒரு செவிட்டூமை. ஆனந்தியின் சோகமே இவள்தான். சிறு வயதில் துருத்துருவென்று ஓடி விளையாடியவளுக்கு ஏதோ காய்ச்சல் வந்து ஒரு வாரம் படுக்கையில் கிடந்து எழுந்த பின்னர் காது கேட்பதும் வாய் பேச முடிவதும் இயலாது போய்விட்டதாக ஆனந்தி புலம்புவாள். ஆனாலும் அவளும் பள்ளி இறுதி வரை படித்து வந்து விட்டாள். சுகந்தி அந்த ஊனங்களையும் கடந்து மிகப்பெரிய புத்திசாலி என்பது அவளுடன் பழகியவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதனால் தனக்கு பதிலாக ஆனந்தி தனது மகள் சுகந்தியை வேலைக்கு விட்ட பொழுது அகிலா ஒன்றும் மறுப்பு சொல்லவில்லை. தனது வீட்டை போன்ற ஒரு பாதுகாப்பான வீடு அந்த செவிட்டூமை பெண்ணுக்கு கிடைக்காது என்பதால் ஏற்படும் இடையூறுகளை சமாளித்துக் கொள்ள முடிவு செய்திருந்தாள். சுகந்தியும் எந்த வேலையும் நறுவிசாக செய்து விடுபவள். அதனால் அவளை வேலைக்கு வைத்திருப்பதில் பிரச்சனை வந்தது இல்லை. ஆனந்தியின் கடைசி மகள் ஜெயந்தி இப்பொழுதுதான் பிளஸ் டூ சேர்ந்திருக்கிறாள். அவளும் படிப்பில் சூட்டிகை. அகிலாவின் வீட்டில் சுகந்தியுடன் அதிகம் உரையாடுவது பப்பிதான். சிறு வயது பிள்ளைகளுக்கே உரிய பிறர் குறைகளை பொருட்படுத்தாதது, சலிக்காமல் பேசுவது போன்ற குணங்களினால் பப்பி சுகந்தியின் தோழியாகிவிட்டாள். சுகந்தி ஏதாவது திரைப்படம் பார்த்துவிட்டு வந்தால் அந்த கதையை கூட அபிநயத்துடன் விசித்திரமான ஒலியுள்ள ஊமை மொழியில் பப்பிக்கு சொல்லுவாள். பப்பியும் மேலும் சொல்லு சொல்லு என்று சைகை செய்து உற்சாகப்படுத்துவாள். அவள் சொல்லும் கதையை கேட்டு விழுந்து விழுந்து சிரிப்பாள். ஆனால் சுற்றி உள்ளவர்களுக்குத்தான் அவர்களது உரையாடல் ஒன்றுமே புரியாது. அகிலா ஓரளவிற்கு மேலே அவளால் சைகையால் விளக்க முடியாமல் போனால் பேசாமல் சுகந்தியிடம் எழுதி காண்பித்து விடுவாள். நேற்று பப்பியின் துணை கொண்டு சுகந்தியிடம் பேசி முறுக்கு சுற்ற உதவியாக ஆனந்தியை இன்று வரவழைத்திருக்கிறாள். சமையலறையில் இடம் போதாமல் இது போல சாப்பாட்டு அறைக்கு அனைத்தையும் எடுத்து வந்து பலகாரம் செய்வது அகிலாவின் வழக்கம். அடுப்புக்கு எதிரெதிராக இரண்டு பலவா கட்டைகள் போடப்பட்டு இருப்பு சட்டி, ஜல்லிக்கரண்டி, முறுக்கு கம்பி, முறுக்கு அச்சு, எண்ணெயை உறிஞ்ச பழைய செய்தித்தாள் பரப்பிய பெரிய தாம்பாளம், பெரிய பித்தளை செம்படங்கள், எண்ணெய் தூக்கு, பிசைந்த மாவு உள்ள பாத்திரம் இவைகளும் கொண்டு வந்து வைக்கப்பட்டன. அகிலாவும் ஆனந்தியும் எதிரெதிராக உட்கார்ந்து கொண்டார்கள். இருப்பு சட்டிக்கு பின் அமர்ந்து ஜல்லிக்கரண்டியின் மேல் அச்சால் பிழிந்து முறுக்கு சுற்றி எண்ணெயில் போட வேண்டியது ஆனந்தியின் வேலை. அடுப்பின் முன்னிருந்து சுட்ட முறுக்கை கம்பியால் எண்ணெயில் இருந்து எடுத்து தாம்பாளத்தில் எண்ணெயை வடிய விட்ட பின்பு செம்படத்தில் அடுக்க வேண்டியது அகிலாவின் பொறுப்பு. இருவரும் ஊர்க்கதைகளை பேசியபடி முறுக்கு சுட்டு கொண்டிருந்தார்கள். அசோக் வீட்டு பாடத்தை முடித்துவிட்டு தெருவில் மற்ற பசங்களுடன் கிரிக்கெட் விளையாட ஓடிவிட்டான். பப்பி இன்னமும் வீட்டு பாடத்தை முடித்த பாடில்லை. சுகந்தி வீடு கூட்ட விளக்கமாறுடன் வந்து முன்னறையில் இருந்து கூட்டத் துவங்கினாள். ஆனந்தியுடன் பேசிக் கொண்டிருந்த அகிலாவை இடைமறித்து கணக்கு பாடத்தில் உதவ சொன்னாள் பப்பி. அம்மா வேலையா இருக்கேன் பப்பிமா, அசோக் வந்ததும் கேளு, சொல்லிக் கொடுப்பான். நீங்க எங்க வேலையா இருக்கீங்க, பேசிட்டு தானே இருக்கீங்க. சுகந்தி அம்மாவை பாத்துக்க சொல்லிட்டு இங்க வந்து எனக்கு சொல்லி கொடுங்க பப்பிமா, சொல்றத கேளுடா என்று அகிலா சொல்லிக் கொண்டிருந்த பொழுது அசோக் தட தடவென உள்ளே ஓடி வந்தான். அசோக், பப்பிக்கு கொஞ்சம் கணக்கு சொல்லிக் கொடுப்பா என்றாள் அகிலா.
வேகமாக தனது அறைக்கு ஓடி ஒரு பந்தை எடுத்து வந்த அசோக், போங்கம்மா இப்ப முடியாது, பந்து காணா போச்சுன்னு வேற பந்து எடுக்க வந்தேன், விளையாட முடிச்சிட்டு வந்து சொல்லித்தரேன் என்று சொல்லியவாறே பதிலுக்கு காத்திராமல் ஓடிவிட்டான். பப்பிக்கு கோபம் வந்து தனது அருகில் இருந்த பென்சில் டப்பாவை எடுத்து அவன் போன திசையை பார்த்து விட்டெறிந்தாள். வர வர இந்த பொண்ணு அதோட அப்பா கொடுக்கிற செல்லத்துல ஆட்டமா ஆடுது, அடி கொடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு, என்ன பழக்கம் இது பத்மினி என்று சீறினாள் அகிலா. பப்பி உர் என்று முகத்தை வைத்துக் கொண்டாள். இதுவரை நடந்தது எதுவும் காதில் விழாததால் விச்சிராந்தியாக தரையை கூட்டிக் கொண்டிருந்த சுகந்தி பென்சில் டப்பா அவள் முன் வந்து விழவும் துடைப்பத்தை கீழே போட்டுவிட்டு டப்பாவில் இருந்து சிதறியவற்றை மீண்டும் பெட்டியில் போட்டு கொண்டு வந்து பப்பியிடம் கொடுத்தாள். பப்பியின் கோபத்திற்கு சைகையால் காரணம் கேட்டாள். பப்பி வீட்டு பாடத்தை காட்டி விளக்கினாள். சுகந்தி பப்பியிடம் ஒரு தாளும் பென்சிலும் சைகையால் கேட்டாள். பப்பி கிழித்தது தெரியாது இருக்குமாறு நோட்டு புத்தகத்தின் நடுப்பக்கத்தை ஒரு குயர் நோட்டிலிருந்து கிழித்து கொடுக்க சுகந்தி அதில் எழுத சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். எதுவானாலும் சுகந்தியை நீ படிக்க வச்சுட்டு ஆனந்தி, இல்லாட்டி என்று ஏதோ சொல்ல ஆரம்பித்தவாறே திரும்பிய அகிலா ஆனந்தி கண்களில் வழிந்த கண்ணீரை புடவை தலைப்பால் துடைத்துக் கொள்வதை பார்த்ததும் நிறுத்தினாள். என்னம்மா செய்யறது, ரொம்ப புத்திசாலி பொண்ணுமா, மேல படிக்க வச்சாலும் நல்லா படிக்கும், இந்த குறை இல்லாட்டி டியூஷன் வேலையை பார்த்தே பொழைச்சுக்கும், படிச்சிருந்தும் இப்ப படிக்காத என்ன மாதிரி வீட்டு வேலையை செய்யுது, எங்களுக்கு அப்புறம் இதுக்கு யார் துணை, நினைச்சாலே அடிவயிறு கலங்குது, இந்த குறையோட இதுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு நினைச்சு கூட பார்க்க முடியுமா, இது சபிக்கப்பட்ட பொண்ணுமா என்று ஆனந்தியின் குரல் தழுதழுத்திருந்தது. ஆனால் யாரும் எதிர்பாராததும் நடந்தது. அது காலத்தின் கோலம். ஒரு நாள் பப்பியும் சுகந்தியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். பப்பி உற்சாகத்தில் கூச்சலிட்டாள். அம்மா அம்மா, சுகந்திக்கு கல்யாணமாம். நல்லா கேளு, அவளுக்கு கல்யாணமா இல்ல ஏதாவது கல்யாணத்திற்கு போக லீவு வேணுங்கிறாளா? இல்லம்மா, சுகந்திக்கு தான் கல்யாணமா. என்னது உண்மையாவா என்று கேட்டவாறு வந்த அகிலா, உன் மாப்பிள்ளையின் பேர் என்ன என்று கழுத்தில் தாலி கட்டுவது போல செய்கை செய்து கேட்டாள். சுகந்தி ஒரு தாளில் எழுதினாள், சண்முக சுந்தரம். இது என்ன இந்த பெயரா இருக்கு? பப்பிமா, இந்த சுகந்தி ஏதோ உளருதுன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மாவை சாயங்காலம் அழைச்சிட்டு வர சொல்லு, நான் பேசிக்கிறேன். சாயங்காலம் வந்த ஆனந்தியின் வாயெல்லாம் பல். கடவுளுக்கு ஸ்தோத்திரம் அம்மா, இந்த பொண்ணு அதிர்ஷ்டக்காரி தான் போல, இவளையும் கட்டிக்கிடம்னு ஒருத்தன் துடியா துடிக்கிறான், என்னால நம்பவே முடியல. விவரமா சொல்லு, மாப்பிள்ளை பேரு சண்முக சுந்தரம்னு சொல்லுச்சு, என்ன நடக்குது? ஏதாவது கிழவனா ரெண்டாம் தரமா கட்டி குடுக்கறியா? இல்லம்மா, பையன் சின்ன வயசுதான், ஹைஸ்கூல் முடிச்சிருக்காப்ல, ஏதோ ஏஜென்சில வேலையா, அனாதை பையன், சொந்த பந்தம் இல்லையா, தனக்குன்னு ஒரு குடும்பம் வேணும்னு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கவும் விருப்பமா. எங்க புடிச்ச இந்த மாப்பிள்ளைய? அட நீங்க வேறம்மா, நான் எங்கன புடிச்சேன், காதல் கல்யாணம் அம்மா. இரு இரு, என்ன சொல்ற நீ? சுகந்தி காதலிச்சுதா? என்னன்னு பேசி அந்த ஆளுக்கு இது மனச புரிய வச்சுது? பதினஞ்சு வருஷமாவது கல்யாணமாகி இன்னமும் பப்பி அப்பாவுக்கு நான் சொல்றது எதுவும் புரியற மாதிரி தெரியலையே, நம்பவே முடியல ஆனந்தி. ஆமாமா, எங்களாலையும் நம்ப முடியல. ஒரு நாள் தெருவுல அந்த பையன் சைக்கிள ஒரு கையில் புடிச்சுக்கிட்டு சுகந்தி கூட பேசினதை பார்த்தேன். இதுவும் கைய கைய ஆட்டி ஏதோ சொல்லுச்சு. யாரோ ஏதோ அட்ரஸ் கேக்குறாங்களோ, பேச முடியாது இவ்வளவு போய் கேக்குறாங்களே கேலி செய்யறாங்களோன்னு நினைச்சு எனக்கு கோபம் கூட வந்துச்சு. அப்புறம் அந்த பையனே வீட்டுக்கு வந்து விவரமா பேசி கல்யாணம் செய்து தர சொல்லுச்சம்மா. ஆமா, எப்ப கல்யாணம்? எதுக்கும் கவனமா பையனை பத்தி நிறைய விசாரிச்சுடு ஆனந்தி. நாளை தள்ளி போடாத. பொறாமையில் அடுத்தவங்க அந்த பையன் மனசை மாத்துறதுக்கு முன்னால கல்யாணத்தை சுருக்க முடிச்சுடு. சரிங்கம்மா. அடுத்த சில நாட்களில் பப்பியின் விருப்பப்படி வெள்ளைப்பட்டில் சிவப்பு சரிகைக்கரை போட்ட கல்யாண புடவையை பரிசாக சுகந்திக்கு வாங்கி கொடுத்து சர்ச்சில் கல்யாணத்திற்கும் சென்று வந்தார்கள். சண்முக சுந்தரம் மதம் மாறி அருள் பிரகாசம் என்ற புது பெயருடன் சுகந்தியை மணந்து கொண்டான். பார்க்க வாட்ட சாட்டமாக கலையாக இருந்தான். நல்ல சம்பளத்துடன் வேலை பார்க்கும் நல்ல கலையுடன் இருக்கும் ஒருவன். சல்லி காசு வாங்காமல் அவளுக்காக மதம் மாறி செவிட்டுமையான சுகந்தியை கைப்பிடித்ததுடன் காதல் மனைவியின் வீட்டிலேயே மகன் இல்லாத குறை நீங்க வீட்டோடு மருமனாக இருக்க சம்மதித்தான் என்ற செய்தியே அனைவருக்கும் வியப்பாக இருந்தது. சிலர் உண்மை காதல் இதுவல்லவா என்றார்கள். சிலர் இவன் சரியான கிறுக்கன் போலிருக்கிறது என்றார்கள். ஆனால் அனைவரும் வியந்து பாராட்டியது இப்படி ஒரு மாப்பிள்ளையை பிடித்த சுகந்தியையும் அவளது அதிர்ஷ்டத்தையும் தான். போதா குறைக்கு அவள் கர்ப்பமானவுடன் வேலை செய்தது போதும் என சொல்லி அவளை வேலையிலிருந்து நிறுத்திவிட்டு ஒரு தையல் கடையும் ஆரம்பித்து கொடுத்தான். ஆனந்தி புது ஆளை அகிலாவின் வீட்டு வேலைக்கு பேசி சேர்த்து விட்டாள். ஒரு நாள் அகிலா வாசலில் பூ வாங்கி கொண்டிருந்தாள். சௌக்கியமா இருக்கீங்களா அம்மா என்ற குரல் கேட்டு திரும்பினாள். ஆனந்தி நின்று கொண்டிருந்தாள். அடடே ஆனந்தியா, வா வா, பூக்காரரே இன்னும் ரெண்டு முழம் மல்லிப்பூ கொடுங்க என்று வாங்கி அது ஆனந்தியிடம் கையில் கொடுத்து, சுகந்திட்ட நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடு. உன் மாப்பிள்ளை எப்படி இருக்கார்? சுகந்திக்கு எப்போ பிரசவம்? நீ எப்படி இருக்க? நீ வீட்டு வேலையை நிறுத்திட்டு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு போற பிசினஸ் பண்றதா இப்போ எங்க வீட்டுல வேலை பாக்குற அம்மா சொல்லுச்சு. எப்படி இருக்கு பிசினஸ்? ஆமா மாமா, அதுக்குத்தான் நானும் வந்தேன். நம்ம பப்பிமாவுக்கும் அசோக்கும் நானும் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கட்டுங்களா? நல்ல யோசனை தான், நாளைக்கு வாயேன், பிள்ளைங்களையும் அவரையும் கேட்டுட்டு சொல்றேன். கடைசி பொண்ணு ஜெயந்தி எப்படி இருக்கு, எப்படி படிக்குது? அதுக்கும் நீ தான் சாப்பாடு கொண்டு போறியா? இல்லம்மா, ஜெயந்தி ஊர்ல இல்ல, நாகல் கோயில்ல என் அக்கா வீட்டுல தங்கி படிக்குது. ஏன் என்னாச்சு? எதுக்கு அங்க விட்டு வச்சிருக்க? மாப்பிள்ள அந்த நாசமா போற சுகந்தி புருஷன் ஜெயந்தியையும் எனக்கே கட்டி வைங்க, உங்க செவிட்டுமை பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்திருக்கேன்ல, உங்க சின்ன பொண்ணையும் எனக்கு கட்டி வச்சா என்ன கேடு அப்படின்னு தினம் தினமும் ஒரே பிரச்சனைமா. வயசு வந்த பொண்ண அந்த படுபாவி கண்ணுல இருந்து காப்பாத்துறதுக்கொசரம் ஊர்ல அவ பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, போய் ஒத்தாசை செய்ய போறேன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.